Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம் திசையன்விளை தாலுகா இட்டமொழி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் இது நாலு ஏக்கர் நிலம். நல்ல ஒரு விவசாயம், பக்கத்தில் எல்லாம் விவசாயம் தோப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நிலமாக இருக்கிறது. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தான் இது. நல்ல தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஒரே ஒரு கையெழுத்து தான். ஒரு ஏக்கருடைய விலை பதினோரு லட்சம் ரூபா கேட்காங்க. ஒரு சென்டோட விலை பதினோராயிரம் ரூபா. அருகிலேயே கிராமம் இருக்கிறது. மாநில நெடுஞ்சாலை வள்ளியூர்லேருந்து மன்னார்புரம் வந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை இந்த இடத்திலிருந்து சுமாராக ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டரில் இருக்கும். தார் ரோடு, இதுவும் தார் ரோடு தான், இருந்தாலும் பஸ் ரோடு இந்த இடத்துல இருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். அதுலேருந்து ஒரு ஒன்றரை ஒரு கிலோமீட்டர் ஒன்னேகால் கிலோமீட்டரில் மாநில நெடுஞ்சாலை வந்துடும். இந்த தார் ரோடு வந்து இந்த நிலத்தோட ஃப்ரண்டில் இருக்குதும் தார் ரோடு தான். பஸ் ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்டமொழி வழியாக, சாரி இட்ட இது மன்னார்புரம் வந்து விவி காலேஜ் போகக்கூடிய ரோடு தான் அது. ஸோ கையெழுத்து ஒரே கையெழுத்து தான். இந்த நாலு ஏக்கர் இதில் இருக்குங்க. இதில் கூடுதலாக தேவை எனில் இந்த நிலத்தோட நேர் ஆப்போசிட்டில் ஒரு நாலு ஏக்கர் இருக்குது. உங்களுக்கு தேவையானால் அந்த நாலு ஏக்கர் கூட வாங்கிடலாம். இது நாலு ஏக்கர் தார் ரோட்டோட லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டு பக்கமும் ஈக்குவல் எல்கையில், அதாவது விலகி வராது, ஒரே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக தேவைன்னா எட்டு ஏக்கர் கூட வாங்கிடலாம். ஆனால் இப்போ நான் காட்டுறது நாலு ஏக்கர். Thank you.